புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
நெல்லையில பாப்பாக்குடி பகுதியில காவல் உதவி ஆய்வாளரை அரிவாளால வெட்ட முயன்ற பதினேழு வயது சிறுவன் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட அதிர்ச்சிகரமான சம்பவத்திற்குரிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
நெல்லையில் இயல்பாகவே பதற்றமான சூழல் நிலவி வரும் நிலையில் பாப்பாக்குடி காவல் சரகத்திற்கு உட்பட்ட பகுதியில் கடந்த சில நாட்களாகவே பதினேழு வயதுடைய இரண்டு சிறுவர்கள் பல சட்டவிரோத செயல்களில் தொடர்ந்து ஈடுபட்டு வருவதாக அதே பகுதியைச் சேர்ந்த சக்திகுமார் என்பவர் காவல்துறைக்கு தகவல் அளித்ததாக கூறப்படுகிறது. இதனால் அவர் மீது ஆத்திரமடைந்த சிறுவர்கள் கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு அங்குள்ள ரஸ்தாவூர் குளத்திற்கு சக்திகுமாரை வரவழைத்துள்ளனர். பின்னர் தாங்கள் செய்யும் செயல்கள் குறித்து காவல்துறையினரிடம் எப்படி தெரிவிக்கலாம் என்று கேட்டு சக்திகுமாரை அரிவாளால் தாக்கியுள்ளனர். அதில் அவரது காலில் காயம் ஏற்பட்டதால் சக்திகுமார் அங்கிருந்து தப்பியோடி அருகிலுள்ள வீட்டிற்குள் சென்று ஒளிந்துள்ளார். ஆனால் அவரை விடாத இரண்டு சிறுவர்களும் அவரை தேடி கையில் அரிவாளுடன் சுற்றித் திரிந்து கொண்டிருந்துள்ளனர். இதனை கண்ட அப்பகுதி மக்கள் காவல்துறைக்கு தகவல் தெரிவித்ததை அடுத்து தகவல் அறிந்து வந்த போலீசாரையும் அந்த சிறுவர்கள் அரிவாளால் தாக்கியுள்ளனர். இதில் சிறப்பு காவல்படையை சேர்ந்த ரஞ்சித் என்ற காவலருக்கு காயம் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து பாப்பாக்குடி காவல் உதவி ஆய்வாளர் முருகன் அங்கு வந்து அராஜகத்தில் ஈடுபட்டிருந்த இரண்டு சிறுவர்களையும் கண்டித்துள்ளார். ஆனால் அச்சிறுவர்கள் உதவி ஆய்வாளரையும் அரிவாளால் வெட்ட முயற்சித்துள்ளனர். இதனால் அவர்களிடமிருந்து தப்பியோடிய உதவி ஆய்வாளர் அருகில் உள்ள ஒரு வீட்டிற்குள் சென்று தஞ்சம் அடைந்துள்ளார். ஆனாலும் அவரை பின்தொடர்ந்து அரிவாளுடன் வந்த சிறுவர்கள் அந்த வீட்டின் கதவுகளை வெட்டி சேதப்படுத்தி உள்ளே இருந்த உதவி ஆய்வாளர் மற்றும் வீட்டிலிருந்த பெண் மற்றும் அவரது மகனுக்கு கொலை மிரட்டல் விடுத்துள்ளனர். இதனால் நிலைமை கைமீறி செல்வதை அறிந்த காவல் உதவி ஆய்வாளர் முருகன் தன்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்ள வீட்டின் உள்ளே இருந்து கதவை நோக்கி துப்பாக்கியால் சுட்டு உள்ளார். அதில் துப்பாக்கி குண்டு வெளியில் அரிவாளுடன் இருந்த சிறுவனின் வயிற்றுப் பகுதியில் பாய்ந்துள்ளது. இதையடுத்து காயமடைந்த சக்திகுமார் மற்றும் பதினேழு வயது சிறுவனை போலீசார் திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்த்த நிலையில் இச்சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியாது. நான் அந்த குடிச்சிட்டு இருந்திருக்காங்க. குடிச்சிட்டு ஒருத்தனுக்கு ஒருத்தன் அவங்களுக்குள்ள பிரச்சனை.
யார் உங்கள் பையனுமா?
ஒருத்தனு ஆமாம், என் பையனும் பையன் சத்தி, அவங்க இன்னொரு பையனுக்கும் அவனும் காலில் லேசாக பட்டுட்டு க ரோலை ஏதோ கையில் அதுக்கு ஓடி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
யாரெல்லாம்?
போலீஸ் தட்டி துரத்திருக்காங்க.
ம்.
அது என்ன சொன்னாங்களோ தெரியல. அதான் ஓடவும் அந்த அன்றைக்கி ஷூட்டிங் ஆமாம் சுட்டிருக்காங்க.
என்ன செஞ்சுருக்காங்க? என்ன செஞ்சாங்க?
சுட்டதில் அந்த சைடில் லாவில் அது லேசாக அந்த பக்கத்தில் இருந்து இந்த பக்கம் சைடில் கூடி வந்து
ஆ, எங்கே? ஆ, அதுக்காண்டி இப்போ நைட்டு எங்கே நைட்டே கூட்டு வந்தீங்களா?
ஆ நைட்டே ஒன்றா
பையன் என்ன வேலை பார்க்கான்?
கூலி வேலைக்கு போவான், ரைஸு கடைக்கு போவான்.
ஆ, பையன் வயசு எத்தனை?
பதினேழு வயசு ஆகுது.
வேறு
ஏற்கனவே கேஸ் எதுவும் இருக்கா?
ஆமாம் ஆ ஆமாம், அது இருக்குது.
வழக்கு எதுவும் இருக்கா? வழக்கு எதுவும்
ஆனால் வாய்தாக்கு போயிட்டுருக்கான்.
அது என்ன வழக்கு?
அது அது இந்த சும்மா சண்டை போட்டது, அடிப்படை சண்டையில் மற்ற குடிச்சிட்டாங்கன்னா யாரும் கு வாங்கி கொடுத்துட்டாங்கன்னா குடிப்பான், குடிக்கிறது தான்.
ஓயமுடி சண்டை போடுதானோ? சண்டை போடுதான்.
ஆமாம், எப்போதும் சண்டைலாம் போட மாட்டோம், வைக்க மாட்டோம்.
ஆ
குடி பழக்கம் உண்டு.
ஆ
குடித்ததும் அவனுங்களாம் என்ன நடக்குன்னு அவனுக்கே தெரிய மாட்டேங்குது.
ம். நீங்கள் தட்டி கேட்டிங்களா எதுவும் குடிக்கும்போது?
அதெல்லாம் சத்தம் போடுவான். அந்த அன்றைக்கி அதுக்கு பிறகு போக மாட்டான். அந்த அன்றைக்கி வெளியூருக்கு வெளியே வேலைக்கு போயிடுவான். இப்போ வந்து ரெண்டு மூணு நாள் தான் ஆகுது வேலைக்கு போயிட்டு வந்து.
இப்போ எப்படி இருக்கான் சார்?
இப்போ இது ஆஸ்பத்திரியில் தான் இருக்காங்க, உள்ளுக்கு தான் இருக்காங்க.
சரி, கூட கூட யாருக்கும் அடி
காத்திரா
என்ன இல்லை, வேறு ஆளுக்கும் அடி இல்லை.
உண்டானா? கூட உள்ள பையனுக்கு ஏதாவது காலில் அடி?
அது காலில் அந்த காயம் லேசாக அந்த ஒரு ஒன்றா சேர்ந்த ஃப்ரெண்ட்ஸ் தான், ஒன்றா பையன் சேர்ந்த பையங்க தான்.
அவனோட ஃப்ரெண்டா? இது யார்?
துப்பாக்கிச்சூடு நடத்தி தப்பிக்கக்கூடிய அளவுக்கு ஆபத்தானவர்களாக தடம் மாறி வரக்கூடிய இன்றைய இளைய தலைமுறைகள் சீரழிஞ்சிட்டு வர்றதுக்கு போதை வஸ்துக்களே காரணமாக இருந்துட்டு இருக்கு. அதையும் கடந்து பல பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளின் எதிர்காலத்தை பத்தி எந்த விதமான அக்கறையும் காட்டாம இருக்கிறதா அவங்களுடைய இந்த மாதிரியான நிலைமைக்கு காரணம் அப்படிங்கிறத மறுக்கவே முடியாது.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.